ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழமும் ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடரும் சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நாமளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 5 சின்ன வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக நான் 5 பழம் எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருக்கிறதுனால நான் 5 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பழமாக எடுத்திங்கன்னா 2 பழம் சேர்த்தாலே போதும். நல்ல ஸ்வீட்டான பழமாக எடுத்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் காஃபி பவுடர் தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். 2 ரூபாய் பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட் சேர்த்தா போதும், சரியாக இருக்கும். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அன்சால்டட் பட்டர் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் 1/4 கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட இனிப்புக்காக நான் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் இதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் 1/4 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முட்டை தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக ஆல்ரெடி காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். வெனிலா எசன்ஸ் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துடலாம். நான் 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு இதோட மிக்ஸ் பண்ணிடணும். நான் கோதுமை மாவில் தான் இந்த கேக் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு வந்து பேட்டர் வந்து நல்லா ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா கலந்துட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் ஒரு 1/4 கப் மட்டும் பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கேன். 1/4 கப் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி கப் கேக் மோல்டு தான் எடுத்திருக்கேன். சிலிக்கான் மோல்டு தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா நீங்கள் ஸ்டீல் கப்பில் கூட நீங்கள் செய்யலாம். சின்ன ஸ்டீல் பவுல் இருந்ததுன்னா அதில் கூட நல்லா நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றி பேக் பண்ணலாம்.
ஒரு முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றுனீங்கன்னா போதும். இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இது நல்லா மேலே எலும்பி வரும். அதனால இந்த மாதிரி முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா தட்டி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு கடாயில் 25 நிமிஷத்துலேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் நல்லா பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கடாயில் நல்லா உயரமாக ஸ்டாண்டு போட்டு லோ ஃப்ளேமில் இதை வந்து ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணிங்கன்னா போதும். நல்ல சாஃப்டான ஒரு வாழைப்பழ கப் கேக் வந்து ரெடி ஆயிரும். நல்ல சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம காஃபி பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நாமளே ஈஸியாக அந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற கப் கேக்கை விட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இதில் வாழைப்பழம், காஃபி பவுடர், பட்டர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த சாஃப்டான கப் கேக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.